இறுதியிடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி பறக்க வேண்டும் என்றும் ஒரே சின்னக்கொடி அது பஞ்சமில் இன்னும் இல்லை என்னும் அன்னக்கொடி அது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொடியாக இருக்க வேண்டும் தமிழகம் என்றும் பறக்க வேண்டும் உலகத்திலே மிகப்பெரிய கட்சி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த மிகப்பெரிய கட்சியில் இன்றைக்கு மாநில தலைவர் பதவியில் என் மீது நம்பிக்கை வைத்து தலைவர் பதவியில் அல்ல தலைமை தொண்டனாக தேர்ந்தெடுத்ததற்கு தலைவர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்ளையர்களிடம் கொள்ளையிடம்சமான இந்தியாவை மீட்டெடுத்த மாகாண் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் இந்த வேடையில் நாம் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பண்டித் தீனதயா உபாத்யா ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி அடல் பிகாரி வாஜ்பாய் போன்ற தலைவருடைய தியாகத்தில் உருவான நான் ஒரு தலைமை தொண்டனாக தந்ததற்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடை இவ்வளவு தூரம் உருவாததற்கு காரணம் இவ்வளவு பெரிய தொண்டர்கள் இங்கு உருவாவதற்கு காரணம் இந்த கட்சியை வழிநடத்திய மாநில தலைவர்களாக வழிநடத்திய நமது அன்புக்குரிய அண்ணன் அவர்கள் தாமரை சங்க மாநாட்டை நடத்தி கட்சியை ஒருபடி வளர்த்து கொண்டு வந்தார் நமது அண்ணன் எச்சராஜா அவர்கள் அவர்கள் வழியிலே கட்சியை ஒருபடி மேல்நிலை நடத்தி வைத்துக் கொண்டு வந்தார்கள் முன்னாள் மேதக ஆளுநர் அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னா அது பேரே சொல்ல வேண்டாம் தாம்ரை சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த கட்சியை ஒருபடி மேலே வளர்த்து கொண்டு வந்தார்கள் இப்பொழுது மேதக ஆளுநராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மேதக ஆளுநர் அண்ணன் சிபிஆர் அவர்கள் ரத யாத்திரை நடத்தி கட்சியை ஒருபடி மேலே வளர்த்து கொண்டு வந்தார் ஒவ்வொரு கோபுரங்களுக்கு ஒவ்வொரு அடுக்கு போல அதை வளர்த்து கொண்டு வந்தார்கள் இவன் எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய நமது எல் முருகன் அவர்கள் மேல் யாத்திரை மூலமாக நடந்தே போய் திருத்தணியில் ஆரம்பித்து திருச்செந்தூரில் முடித்து மேல் யாத்திரை மூலமாக ஒரு அடுக்கு மேலே கொண்டு வந்தார் அன்புக்குரிய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் அவர்கள் இந்த கட்சியிலே மகளிருடைய தேசிய தலைவியாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்தி சென்றார் இவை அத்தனைக்கும் மேலாக கட்டி முடிக்கப்பட்ட கோபுரங்கள் இன்றைக்கு ஆளுநராக இருக்கக்கூடிய இலக்கணேசன் அவர்கள் ஒருபடி மேலே கொண்டு வந்து ஒரு கோபுரத்தின் உச்சத்தில் வைத்திருந்தார்கள் இவை எல்லாவற்றிற்கு மேலாக எண் என் எண் மக்கள் யாத்திரையினுடைய மூலமாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எல்லாம் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எல்லாம் நடந்தே பயணம் செய்து இந்த கோபுரத்தை கட்டி முடித்தது மட்டுமல்ல இப்பொழுது அது எல்லா கோபுரத்திற்கு மேலே கலசங்களையும் வைத்திருக்கிறார்கள் நமது அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை அந்த கோபுரத்துக்கு கலசன் மேல வைத்திருக்கிறாங்க கும்பாபிஷம் மட்டும்தான் நம்ம செய்யணும் அந்த கும்பாபிஷத்தை நம்ம எப்ப செய்ய போறோம்னா ரெண்டாயிரத்தி மே மாசம் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த கும்பாபிஷேத்தத்தை நாம் நடத்த போறோம் அது கும்பாபிஷம் நடைபெற போகிறதா இல்ல திருச்செந்தூர் ஆரம்பிச்ச சூர சம்காரம் நடைபெற போகிறதா யார் யாரெல்லாம் நாடாளு நாடாளுக்கொண்டிருக்கின்றவர்கள் காடால போகிறார்களா என்பதை இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க அந்த கிரகங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் அமர்ந்து டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் அண்ணன் வி பி அவர்கள் நமது மதிப்புக்குரிய நாராயணன் திருப்பதி அவர்கள் அண்ணன் நரேந்திரன் அவர்கள் மற்றும் நமது மாநிலத்துடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனஞ்சி அவர் மலையாளத்துல பிறந்தாலும் தான் பேசினார் மலையாளத்துல பேசிருந்தாலும் இன்னும் மக்களுக்கு நன்னாயிட்டு மனசுல இருக்கும் நீங்கள் எங்களை இனிமேல் இனிமேல் வரும்போது சம்சாரிக்கணும் மலையாளத்திலே அங்க போற முடியாத தேர்தல் அதிகாரி நமது மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் ரொம்ப ராசியான ஆள் ராசியான ஆள்னா புரிஞ்சுதான் மனசு ஆஹ் ராசி எப்படின்னா அந்த நமது அமைச்சர் முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா தேர்தலில் இன்சார்ஜ் அப்போ இன்சார்ஜ் வரும்போது அண்ணன் மா மாண்புமிகு அமைச்சர் கிஷன் ரெடிவில் இன்சார்ஜ் வந்தார் அப்போ சொல்லும்போது சொல்லி நான் சொன்னாங்க அப்போது வந்து இருபது சீட்டு வாங்கணும் இருபது சீட்டு வாங்கினா கூட நாலு சீட் நம்ம ஜெயிச்சோன்னே அன்னைக்கு நாலு சீட்டு ஜெயிக்கிறோம் இனிமேல் வரக்கூடிய தேர்தல் நாற்பது சீட்டுக்கு மேலே ஜெயிப்போம் இனி வரக்கூடிய சீ தேர்தலை நாற்பது சீட்டுக்கு மேலே நினைச்சும்மா நமக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நமது பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கோவை முருகானந்தம் கருநாகராஜன் நமது அன்புக்குரிய தம்பி வினோஜ் நமது குமரி மண்ணிலிருந்து ஒரு மகாத்மா காந்தி நமது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கட்டலாம் அவருக்கு நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர் நமது மற்றும் உள்ள பொறுப்பாளர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் முன்னாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து பொறுப்பாளர்கள் மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது நமது அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயன் ஐயா அவர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரையும் பெயரை சொல்ல வேண்டும் யாரும் பொறுத்தள்ள வேண்டும் டெல்லியிலிருந்து வந்திருக்கிற நமது நமது அன்புக்குரிய ஐஏஎஸ் அதிகாரி பிஜேபி ஆசீர்வாதம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் மற்றும் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் கிளை கழகத்துடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமிருந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு கட்சியில் இவ்வளவு பெரிய பொறுப்பினை தந்திருக்கிறீர்கள் நான் பொறுப்பாக நான் இதை எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் நினைத்தால் கூட எனக்கு ஒரு பயமும் அச்சமும் இருக்கிறது என்று சொன்னால் அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பான முறையில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுத்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி அவர்களுடைய பாணி என்பது ஒரு தனி பாணி என்னுடைய விஷயம் என்பது வேறு விஷயம் நான் அவருடைய புயலா இருந்தால் நம்ம திண்டலா தான் இருக்க முடியும் நம்ம அண்ணன் அவரே அண்ணன் பொன்னார் அவர்கள் சொன்னதை போல அவர் புயல் என்று சொன்னால் நான் தென்றல் அதுக்காண்டி என்ன வேற யாரும் திண்டல் கூட வேண்டாம் அண்ணன் பொன்னார் அவர்களை பொறுத்த மட்டிலும் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களை பொறுத்த மட்டிலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்த நேரத்தில் தினசரி வீட்டுக்கு வருவாங்க பொன்னார் அவர்கள் அவங்களுடைய தாய் மாமா என்னுடைய அப்பா எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த வகையில் அவங்க வீட்டுக்கு வந்து நீ எப்படியாவது பிஜேபிக்கு வரணும் எப்படியாவது பிஜேபிக்கு வரணும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க ஆனால் அப்புறம் சக்கரவர்த்தி என்னை அனுப்பி கூப்பிட்டு வந்து டெல்லியில் போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய முன்னிலையிலே எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சேர்ந்தேன் பிறகு சேர்ந்த பிறகு அதிமுகவில் நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட இங்கே வந்த பிறகு எனக்கு மிக பொறுப்பு தரவில்லையே தரவில்லை என்ற கோபம் ஐயா கேசவநாதம் பேர்ல கூட எனக்கு கொஞ்சம் கோபங்கள்லாம் வருத்தங்கள்லாம் இப்பெல்லாம் கிடையாது யார் அதுக்காக எதுவும் பண்ணினாரு பேசிட்டாங்க ஆனாலும் கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடா தான் இருப்பேன் ஆனாலும் சங்கத்துல வந்து ஏழு நாள் பயிற்சி போயிருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு முதல் கேம்ப் பதினஞ்சு நாள் கேம்ப் இருந்தேன் அதுக்கு பிறகு என்னுடைய நிலைமைகளை எல்லாமே ஒரு மாற்றங்களும் அதை மட்டும் தான் இன்னைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உருவாக்கின ஒரு சங்கம் டாக்டர் எப் அவர்களை நினைத்து பார்த்து அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள அந்த கேசவன் உண்மையிலே நமக்கெல்லாம் மிகப்பெரிய நூறாண்டு காலம் எந்த ஒரு சங்கமும் ஒரு இயக்கமும் இருந்தது கிடையாது வளர்ந்தது கிடையாது ஆக அத்தனை அளவிற்கு ஒரு பண்பட செய்த ஒரு இயக்கம் ஒரு என்னுடைய சங்கம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு நான் சேலத்துக்கு போனால் இப்ப நாள் மாம்பழம் வாங்கி தருவார் கேபி கே பி ராமலிங்கம் அவர்கள் ஆனால் இப்போ மாம்பழம் சீசன் மாம்பழம் கொண்டு வந்திருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல ஆனா சங்கத்துக்கு போனதுனால எனக்கு ஒரு விருப்பம் ஒரு என்னன்னா ஒரு பாடல் மட்டும் ஒரு வரி கேசவனை நாம் வணங்குவோம் அவர் பாதையிலே நாம் செல்லுவோம் கேசவனை நாம் வணங்குவோம் அவர் பாதையிலே நாம் செல்லுவோம் லட்சியத்தை எய்து காட்டுவோம் நான் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோ லட்சியத்தை எய்து காட்டுவோ நான் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோ சிறுவயதில் என சீறி பாய்ந்தவர் சிறு வயதில் பில்லையனை கலங்க வைத்தவர் கலங்க வைத்தவர் ஈர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர் நோய்தீர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர் நோய் தீர்க்க சங்கம் தந்தவர் தாய்நாட்டி நோய் தீர்க்க சங்கம் தந்தவோ கேசவனை எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாகும் இந்த தரணத்தில் எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது ஆக இந்த நேரத்தில் நான் பொன்னார் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு நாட்டிலே நடைபெறுகிற ஒரு ஆட்சி என்பது மக்கள் விரோத ஆட்சியாக மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆட்சியாக ஊழல் மிகுந்த ஆட்சியாக பெண்களை மதிக்காத ஆட்சியாக பாலியல் வன்கொடுமை நடத்துகின்ற ஆட்சியாக மது பதிலுக்கு அடிமையாகின்ற மக்களை அடிமையாக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி நாம் வெகு விரைவில் விரட்டி அடிக்க வேண்டும் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வழி நான் திருச்சி மாநாட்டிலே பேசியது போல அனைவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவருடைய பூத்திலேயே கவலை செலுத்த வேண்டும் ஆக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒரு தொகுதியிலே ஒட்டுமொத்தமாக எல்லாரும் போய் பூத்திலே பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒரே நாள் இரண்டு நாளில் ஒரு தொகுதி முழுக்க நாம் அதனை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் தனியாக மாவட்ட தலைவர் அழைத்து நான் பேசலாம் என்று இருக்கிறேன் அதே நேரத்தில் மதிப்புக்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் பணிவான வேண்டுகோள் பத்திரிகையாளர் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணாமலை அவர்கள் காலிலே செருப்பு இல்லாமல் இருக்கிறார் இனிமேல் அவர்கள் காலிலே செருப்பு போட வேண்டும் அண்ணாமலை ஏன் செருப்பு அணிவன் என்று சொன்னா இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் செருப்பு அணிவு என்று சொன்னார் ஆட்சி மாற்றம் அடிகோல் நாட்டியது நேற்று உள்துறை அமித்ஷா அவர்கள் அடிக்கோள் நாட்டியிருக்கிறார் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார் நாள் நிச்சயிக்கப்பட்டு விட்டது நாள் குறிக்கப்பட்டு விட்டது நேரம் குறிக்கப்பட்டு விட்டது காலங்களும் கிரகங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்ற உறுதி மதிப்புகள் அண்ணாமலை அவர்கள் இன்றே நீங்கள் செருப்பு அணிந்து கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னை வாழ்த்து பேசிய அனைவருக்கும் உங்களுடைய வயதிலே தெரிவனாக இருந்தாலும் இந்த நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் முடிந்து ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்ட சூழ்நிலையில் நான் பல பேருடன் பேசியிருக்கிறேன் எல்லோருடன் நல்ல முறையில் தான் பழகி நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் எனக்கு தெரியாமலும் அறியாமலும் ஏதேனும் வார்த்தைகள் பிழைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து நல்லுமாறு கேட்டுக்கொண்டு என்னை பொறுத்தவரை எல்லோரும் ஒன்று நான் ஒரு குடும்பம் இது குடும்ப ஆட்சி அல்ல இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னுடன் தந்திருக்கிறார்கள் எனக்கு தெரியும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நான் இன்னொருவருக்கு அதை கொடுக்க வேண்டும் அதற்கிடையில் இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் இறைவனுடைய திட்டம் அதுவாக இருந்தால் என்னுடைய தலைமையில் இந்த மூன்று ஆண்டுகளில் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி கொடுத்த பெருமை எனக்கல்ல அல்ல இது உருவாக்கி தந்தவருடைய தலைமைக்கு என்பதை இந்த சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி தொடர்ந்து உங்களுக்காக உங்களை ஒருவராக என்றும் நான் இருப்பேன் நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த நிலைக்கு என்னை உயர்த்திய திருநெல்வேலி வாக்காள பெருமக்கள் ஐந்து முறை எனக்கு வாக்களித்தவர்கள் என்னை மூன்று முறை வெற்றி பெற செய்தவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் செய்த திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் தம்பி வினோஜ் தம்பி நமது அஸ்வின் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுடைய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்